காலபுருஷ சக்கரத்தில் எட்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய கருந்தேளின் உருவத்தை ராசி சின்னமாக கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் குழப்பவாதிக, கோவக்காரங்க, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறாயா, என்ன சொல்ல வர்றாங்கன்னே புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு மற்றவங்க உங்களை அடையாளப்படுத்துவாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் சொல்ல வர்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்கடா. எப்படிங்க விருச்சிக ராசிக்காரங்க, நாங்கள் சொல்கிறது அதுதான், நாங்கள் நல்லவங்க தான், நல்ல வெளிப்படையாக பேசுகிறோம், நீ அப்படி வெளிப்படையாக பேசிட்டு போ, ஏன் ஒளிவு மறைவாக பேசுகிற, எனக்கு அப்படி பழக்கம் இல்லைப்பா. இதுதான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய குணம். அது கருந்தேள், என்னப்பா கால்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இவங்க ஒரே சமயத்தில் பல வேலைகள் செய்யக்கூடியவங்க. பார்த்தா தெரியாது, அட இவ யாரா முட்டா பீசுப்பா மொரட்டு பீசுப்பா அப்படின்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பார்க்க கோமாளியாகவும் பார்க்க வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஒரே சமயத்தில் பல வேலை செய்யக்கூடியவங்க. எதுவுமே அவன் கவனிக்கலப்பா, அவள்லாம் என்னப்பா அப்படின்னு யோசிப்பீங்க. அதுவும் பெண்களுக்கெல்லாம் இன்னும் அது ஒரு பைத்தியக்கார புள்ளப்பா அப்படியெல்லாம் சொல்லக்கூடியது. விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருந்தால் கீழே கமெண்டில் பதிவிடுங்க, இது உண்மைனா அது மற்றவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குங்க. கரெக்டாக நம்மளை போல தான் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதரவு இருக்கு இல்லையா, அதற்காக கஷ்டங்களை பதிவிடலாங்க, தப்பு கிடையாது. எல்லாரும் கஷ்ட காலத்தை கடந்து வர்றதுக்கான பதிவாக தாங்க இருக்கும். நிச்சயமாக உயிர் போன வாழ்க்கைக்கு இது ஒரு வெளிச்சத்தை கொடுக்குங்க. அந்த நம்பிக்கையோட இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மனசில் இருக்கிற குமுறல் என்னன்னா, நான் யாருக்கு என்ன தீங்கு செஞ்சேன், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, இது யார்கிட்ட போய் கேட்கறது, விருச்சிக ராசி யோசிக்கிறது. என்னை படித்த பிரம்மாவே கையில் கிடச்சான் அவனை அப்படின்னு தெய்வங்களுக்கே சவால் விடக்கூடியவங்க, தெய்வங்களையே மிரட்டி பார்க்கக்கூடியவங்க யாருன்னா நம்ம விருச்சிக ராசிக்காரங்களை சொல்லலாம். ஏம்மா ஏம்மா அசாத்திய துணிச்சல் இவங்களுக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் இவங்களுக்கு அதிபதிங்க, ரொம்ப வலிமையான கிரகங்க. எல்லாரும் நினைக்கிறது என்ன, நவ கிரகங்களை வந்துட்டு சனி பகவான் தான் ரொம்ப பயங்கரமான ஆள் அப்படின்னு சைலண்ட்டாக பயங்கரமான ஆள் இவங்க செவ்வாய் பகவான். ஸோ அவர் அதிபதியாக கொண்ட இவங்க அதுக்கு மேலே இந்த தேள் எங்கே இருக்கும், இண்டு இடுக்கெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி மறைந்து இருக்கக்கூடியவங்க. தேவைப்பட்டால் வந்து பட்டுன்னு வந்து போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த தேள் என்ன பண்ணுன்னா தன்னை குஞ்சு பொறிக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் வந்து வயிறு வெடிச்சு தான் அந்தந்த குஞ்சு பொறிக்க ப்ரஸஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி தியாக உள்ளம் படைச்சவங்க. உனக்கு என்னப்பா என் உசுர் வேணுமா எடுத்துக்கோ அப்படிங்கிற அளவுக்கு தனக்கு பிடிச்சவங்களுக்காக தன்னோட குடும்பத்துக்காக என்ன வேணால் செய்ய துணிஞ்சவங்க. பாசம்தான், அப்பேற்பட்ட பாசம். ஆனால் அது வந்துட்டு வெளிப்படுத்தவே தெரியாது. மனைவிக்கிட்டேயோ மக்கள்கிட்டேயோ பெத்தவன்கிட்டேயோ கூட பிறந்தவங்க கிட்டேயோ வெளிக்காட்ட தெரியாது. நட்பு கூட அப்படிதான். இவங்க ஒரு நட்பில் இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே சந்தோஷம் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த இடம் இருக்கலான்னு இருக்கும். ஆனால் இவங்களால் அவங்க எல்லாம் சந்தோஷத்தை அனுபவிச்சிருப்பாங்க. இவங்க இடத்துக்கு போகிறது வர்றது எல்லாமே இவங்களை கூட்டிக்கிட்டு போவாங்க வருவாங்க. ஆனால் மற்ற இடங்கள்ல இவங்களை எப்படி அடையாளப்படுத்த, இவங்க ஒரு டம்மி பீஸு, காமெடி பீஸு அப்படின்னு சொல்லி உங்களை அடையாளப்படுத்திக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம கூடி சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை வருங்க. புரியுதுங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் எங்கேயோ இருக்கேன், உங்கள் பேர் தெரியாது, ஊர் தெரியாது, விருச்சிக ராசிக்கு பொதுவான பலன் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு பொருத்தமாகுது. இதுதான் ஜோதிடம், புரியுதுங்களா? நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுடைய கட்டம், உங்களுடைய ஜாதக கட்டம் என் கையில் இருந்தால் இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிற பின்னாடி என்ன நடக்க போகுது, அதை எப்படி நீங்கள் தடுக்கலாம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடையலாம். இப்போ எல்லா சூட்சமும் இருந்தது இந்த ஜோதிடம். முதல்ல ஜோதிடம் அப்படிங்கிறது மனுஷ மக்கள் கண்டுபிடிச்சது. இதெல்லாம் ஏமாத்துறாங்க, அதெல்லாம் வந்துட்டு தப்புங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது சிவபெருமான் கிட்ட இருந்து விநாயக பெருமானுக்கு கொடுக்கப்பட்டது. விநாயக பெருமான் பதினெட்டு சித்தர்களுக்கு அருளியது. பதினெட்டு சித்தர்களால தான் எங்களை போன்ற ஆட்கள் அப்படியே பரவி பகு பரவி உங்களுக்கு வழிகாட்டுறாங்க. நாங்கள் இந்த ஜோதிடத்தை படிச்சிருக்கோம். சில சூட்சமங்களை சொல்லித்தருங்க. பிரம்மனோட படைப்பில் பிறப்பு இறப்பை தவிர மற்ற எந்த ஒரு செயல்பாடுகளுமே மாற்ற முடியும் அப்படிங்கிறது தாங்க இந்த ஜோதிடத்தோட உத்தமம். அதே போல் இந்த பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், ஏற்றத்தை கொடுக்கறதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. தயவு செஞ்சு நம்பிக்கையோட பாருங்க. அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரங்க இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக அமையணும் இல்லையா? உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான ஒரு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் தொடங்குங்க. வேலும் மயிலும் துணையோட வேலவன் வரைவான் வருவான். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுப்பான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க என்ன தெரியுமா யோசிப்பாங்க? டே யாராச்சும் ஒருத்தவன் எனக்கு சப்போர்ட்டாக வந்து நில்லுங்கடா, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக எல்லாரும் எதிரிகளாக தான் வந்து நிற்பாங்க விருச்சிக ராசிக்கு. இப்போ விருச்சிக ராசியே நான் சொல்கிறது கூட உங்களுக்கு கண்டிப்பாக உண்மைன்னு தாங்க தெரியும். ஏன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு சப்போர்ட்டாக யாருமே வந்து நிற்க மாட்டாங்க.
தசாபுத்தி காலத்தில் நல்ல பலன்களை உங்களுக்கு கிரகங்கள் எல்லாமே கொடுப்பாங்க. அதற்கான சிறப்பு இருக்குதுங்க. உங்கள் ராசியுடைய சின்னம் தேள், அதனுடைய பண்பு எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். எல்லார்கிட்டேயும் கவனமாக பழகுவீங்க. யார் எந்த விதத்தில் தாக்குனாலும் பாதிப்பு ஏற்படாத மாதிரி தயார் நிலையில் இருப்பீங்க. அப்படி இல்லைனா கூட இனிமேல் நீங்கள் இருக்கணுங்க. யாரையும் நம்பக்கூடாது. அது வந்து உங்களுடைய பிறவி குணம். விருச்சிகம் ஒருத்தவங்களை நம்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கெட்டுச்சு, எழுதி வச்சுக்கோங்க. நான் வேணால் எழுதி கொடுக்குறேன். இதனால் வரைக்கும் நீங்கள் நம்பினவங்க, அது யாராக வேணால் இருக்கட்டுங்க, பெத்தவங்க வரைக்கும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு உங்களுடைய நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருக்காங்க இல்லை, இனியும் இருக்க மாட்டாங்க. அதை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. எப்பேற்பட்ட ஆளாக இருக்கட்டும், எத்தனை வருஷம் கூட நம்ம கூட இருக்கட்டும், நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சாலும் கூட நின்று அந்த சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதை நீங்கள் பண்ணி தாங்க ஆகணும். அதே போல் உங்களை ஒருத்தவங்க அடித்தாங்கன்னா திருப்பி தாக்கக்கூடிய குணம் இருக்குது. ஆனால் சில காலங்களாக நீங்கள் அதையும் தவிர்த்துக்கிட்டீங்க. அதனால் நீங்களே யாருங்கிற அளவுக்கு உங்களுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, நான் இப்படி இல்லவே இல்லை, இப்படியெல்லாம் நடக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு உங்களை நீங்களே மாற்றிக்கிற அளவுக்கு நிலை வந்து ஏற்பட்டுருச்சுங்க. அர்த்தம் பளிச்சிடக்கூடியவங்க. எண்ணமும் செயலும் தூய்மையே இருந்தால் எவனாலையும் தடுக்க முடியாது. அந்த ஆண்டவனே இறங்கி வந்தாலும் ஒதுங்கி தான் நிற்கணும் இல்லையா? அப்படி அதோட சோம்பலில் இவளுக்கெல்லாம் என்னன்னே தெரியாதுங்க. சோம்பேறிகளை பார்த்தாவே பிடிக்கவே பிடிக்காது. என்ன வேணால் இருக்கட்டும், எப்பேற்பட்ட கஷ்டகாலம் இருக்கட்டும், அட ஒருத்தன் வந்து பத்து கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து நீ வச்சுக்கோப்பான்னு சொன்னாலும் வாங்க மாட்டாங்க. யாரையும் ஏமாற்ற தெரியாதவங்க, தடைகளை தாண்டி நிற்கக்கூடியவங்க, அந்த மாதிரி எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, எதிர்த்து வெற்றி அடையக்கூடியவங்க. ஏன்னா வெற்றி வேலனுடைய அருள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி மற்றவங்களுடைய மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற திறமை படித்தவங்க. எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் உங்களுக்கு கடவுள் துணை நிற்பாருங்க. அதே போல் சயனஸ்தானம், இது வந்து பதினெண்டாம் இடம். சுக்கிரனே அதிபதியாக இருக்கான்ல இந்த ராசிக்காரங்க. நாலு நாள் வேலை செஞ்சால் ரெண்டு நாள் எனக்கு ரெஸ்ட் வேணும்ப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய, அதாவது நாலு நாள் வேலை செஞ்சால் ரெண்டு நாள் சுகமாக இருக்கணும்னு விரும்புவீங்க. அடிக்கடி வெளியில் போகிறதுக்கு விருப்பப்படுவீங்க. பயணங்களை விரும்புகிறது விருச்சிக ராசிக்காரங்க. அதுக்காகவே பணத்தையும் சேமிச்சு வைப்பீங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால ஞானியர்களையும் மகான்களையும் தரிசித்து வணங்குறது சிறப்பான பலன்களை பெற்று கொடுக்குங்க. அதே போல் சனி பகவான், புதன் பகவான் இவங்களுடைய நிலையால் சுகபோக வாழ்க்கை வந்தாலும் அது வந்து நிலைக்காத மாதிரி சிந்தனையே வந்து, அதாவது உங்களுக்கு நீங்களே எதிரியாக மாறுவீங்க.
காடுகளிலும் மலைகளிலும் சுற்றி திரியக்கூடிய சித்தர்கள் அப்படின்னா உங்களுக்கு கொள்ள பிரியம் ஏற்படும். ஸோ இதனால் நீங்கள் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா பழனி மலை போகிறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. இல்லை உங்களால் முருகப்பெருமானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சிவனையும் பிடிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ சொன்னது என்ன, நீங்கள் யார், உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் சாதகமாக இருக்குது இதை பார்த்துட்டோம் இல்லையா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவன் கூட பழகக்கூடாது, அவன் கூட பழகக்கூடாது அந்த பதிவு கிடையாதுங்க. நீங்கள் யாருங்கிறத புரிஞ்சுக்கிட்ட ஒரு பதிவு. இதோட கிரகனுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பாதிப்பு ஏற்படுத்தலை. உங்களுடைய அதிபதியும் சரி, புதன் பகவானும் சரி, சனி பகவானும் சரி. ஏன்னா புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதி பகவான், தொழில் பகவான் காரகன் அப்படின்னா அதுலேருந்து பணம் வரும். சுக்கிரன் அப்படின்னாலும் ஏகபோக வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கைக்கு உரியவர். அவர் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாரு. இரண்டாம் தனம் தனம் வாழ்க்கை எல்லாமே வந்து சேருது, அதுவும் சிறப்பாக தாங்க இருக்குது. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக தாங்க இருக்குது. எந்த இடத்துல நீங்கள் தடுமாறுறீங்க அப்படின்னா பேச்சுகளில், உங்களுடைய செயல்பாடுகளில் எல்லாரையும் ஈஸியாக நம்புறது, திறமையை பயன்படுத்தாமல் போகிறது, வாய்ப்பை பயன்படுத்தாமல் போகிறது, இன்னைக்கு இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாய்ப்புகளை நீங்கள் தட்டி கழிக்கக்கூடிய இடங்களில் தோல்வியை தழுவுறீங்க. இது வந்து உத்தமமான விஷயங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள், சிவப்பு நிறைய பயன்படுத்திக்கோங்க, கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூக்கள் தாளம்பூ, செவ்வரளி பூ. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு வரப்போகுது. சத்தியமாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் கிடைச்சிருக்கிற வாய்ப்பை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சிகம் விருச்சிக ராசி அப்படின்னாவே சொல்லவாங்க வேணும். தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கன கச்சிதமாக செய்யக்கூடியவங்க, எல்லா விஷயங்களையும் ஆர்வம் காட்டக்கூடியவங்க, எல்லா விதங்களையும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் மற்றவங்க கிட்ட தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்ல மாட்டாங்க. தனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி தான் நடந்துக்குவாங்க. அதை அவங்க மறைக்கணும்னு நினைக்கலங்க. மற்றவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிச்சு தான் தனக்கு தெரிஞ்ச விஷயம் பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் பேசுகிறாங்கன்னா பேசிட்டு போகட்டும்பா, அவங்களுக்கு தெரிஞ்சதை போய் எங்கே போய் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. என்ன ஒன்று, எல்லார்கிட்டையும் மனசில் இருக்கிறத பட்டு படார்னு பேசுறதுனால மற்றவங்க எல்லாருக்குமே இவங்க தப்பாக மட்டும்தான் தெரிவாங்க. ஆனால் இவங்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், ஒருத்தவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை மட்டும் இருக்கவே கூடாது. குறிப்பாக எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்கணும்னு கடவுள்கிட்ட வேடுவாங்க. தனக்கு மட்டும் வேணும்னு எப்பவுமே விருச்சிக ராசிக்காரங்க ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஒரு குழந்தையா இருக்காங்க அப்படின்னா கூட மற்ற குழந்தைகளுக்கு அதிகமாக ஏதாவது பகிர்ந்து கொடுத்தாலுமே இவங்க பெருசாக வந்து கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. மற்றவங்களே சொல்லி கொடுப்பாங்க, ஏண்டா உனக்கு கம்மியாக கொடுத்துருக்காங்க, ஏமா உனக்கு கம்மியாக கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, என் கூட பிறந்தவங்க தானே சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. இது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, இவங்களுடைய குணாதிசயம் இப்படி தான் சாகுற வரைக்கும் இருக்குங்க. இவங்க இப்படி தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு தனக்குன்னு யோசிக்காததுனால தான் இன்னைக்கு வரைக்கும் மற்றவங்களுக்கு என்னவோ இவங்க எல்லாத்தையுமே இவங்களே வச்சுக்கிட்டு தனக்காக மட்டுமே வாழ்கிற மாதிரி தெரிஞ்சாலும் எறும்புக்கு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத இயல்பான குணத்துக்கு சொந்தக்காரங்க தாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. கடவுள்கிட்ட வேண்டுனாலும் மழை மாதிரி பெய்யணும், இந்த உலகமே செழிப்பாக இருக்கணும், எல்லாருக்கும் எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. ஏன்னா எந்த ராசிக்கும் நான் இந்த அளவுக்கு மிகைப்படுத்தி சொல்ல மாட்டேங்க. ஏன்னா விருச்சிகத்தோடைய குணம் இப்படி தான். பார்க்குறவங்களுக்கு கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட பழகி பார்த்தவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் இவங்களுடைய உண்மையான குணம் என்ன அப்படின்னு. மற்றவங்களுக்கு நல்லது செய்யறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. இவங்க கிட்ட எந்த ஒரு விஷயமும் இல்லைனாலும் கூட அட நம்மக்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்லப்பா அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எந்த அளவுக்கு இவங்க வெகுளியானவங்க, இவங்க மனசுக்குள்ள எதுவுமே இருக்காதுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட விருச்சிக ராசிக்கு சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம். நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை நன்மைகளும் நடக்க போகுதுங்க. சுக்கிரனோட பெயர்ச்சியானது உங்களுக்கு தொடங்கிருச்சுங்க. நீங்கள் இத்தனை நாளும் நான் இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டே இருந்தேன்ப்பா, ஆனால் எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு நடக்க போகுதுங்க. விருச்சிக ராசி நீங்கள் எதிர்பாராத வாழ்க்கையை, ஏகபோக வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்க போகுது. இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இனி உங்களுக்கு மோட்சம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாங்க. எத்தனை அவமானங்களையும் அசிங்கத்தையும் தாண்டிக்கிட்டு இவ்வளோ நாளும் தாங்கிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எந்த ஒரு விஷயமா எடுத்தாலும் ஏதாவது ஒரு வேற யாராவது தவறு செஞ்சுட்டாங்கன்னா கூட அந்த தப்பை உங்கள் மேலே தூக்கி போட்டுருவாங்க. அந்த ஆனாலும் மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறக்காக நீங்கள் அதை ஆமாம் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து போயிருப்பீங்க. இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்ட விருச்சிக ராசிக்கு என்னங்க நல்லது நடக்க போகுது? ஏமா எல்லாரும் எப்போவுமே வந்து நல்லது நடக்குது நல்லது நடக்குதுன்னு தான் சொல்கிறாங்களே தவிர ஒரு நாளும் எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குதேம்மா, நாங்கள் எதைத்தான் நம்புறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக நடக்குங்க. காலமும் நேரமும் கைகூடி வரும்போது நாம் எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளுமே உங்களுக்கு நடக்கும். இதுதாங்க இந்த யூனிவர்ஸோட விதியே. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை வந்து நடக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன் அப்படின்னு தானே கேட்குறீங்க.
நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை வாழப்போகுதுன்னு சொன்னேன் இல்லையா? குருவோட சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறதுனால கூட்டாளிகள் ஸ்தானத்தில் அதிபதி, அதே சமயத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் எட்டாம் இடத்துல குருவோட சேர்ந்து அமர்ந்திருக்காரு. ஸோ என்ன பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் எட்டில் மறையிறாருங்க. அப்போ சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் எட்டு தான். அப்போ திருமண ஸ்தானத்தோட அதிபதி போய் எட்டுல மறையுது. ஏழுக்குரியவன் தனக்கு இரண்டா இருக்குங்க. அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும். கணவன் அல்லது மனைவியினோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு வழக்கு, ஒரு பிரச்சனையோடு இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படியே சரி செய்யப்பட்டு உங்களுக்கு ஒரு சொத்தோ அல்லது வேலையோ, அதாவது கணவன் மனைவி வேலையோ நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க. அப்போ எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்குதுங்க. இப்போ குரு சுக்கிரன் இணைவு, ரெண்டு பணக்கார கிரகங்கள் இணையுது. அப்போது மறந் மறைந்த இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஸோ மறைந்த இடம் அப்படின்னா என்ன? ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டில் நல்ல பணம் வரும், பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு, லாட்ரியில் வரக்கூடிய அமைப்பு, அல்லது இன்சூரன்ஸ் மூலமாக பணம் வரக்கூடிய அமைப்பு, அல்லது எப்போவோ கொடுத்து வச்ச ஒரு இடத்துல கொடுத்து வச்ச இத்தனை நாளும் நான் ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துருந்தேன், ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் அது திரும்பி வரவே இல்லை அப்படின்னு மறைந்திருந்த வழிகளை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ அதில் சக்ஸஸ் கிடைக்கும். ஏன் கொடுக்கும் அப்படின்னா, இந்த குரு அப்படிங்கிறது உங்களுக்கு இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன். இந்த குரு தனக்கார கிரகம், சுக்கிரன்கிறது கையிருப்பு பணக்காரன். ரெண்டு பேரும் இணையும் போது தனத்தில் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. எங்கே பார்க்குதுன்னா தனஸ்தானத்தை பார்க்குது. அப்போ பொருளாதாரத்தில் உயர்வு இருக்குங்க. நீங்கள் எந்த தொழில் எதில் வேலை இருந்தாலுமே இந்த காலகட்டம் பணம் செட்டில் ஆகக்கூடிய பணத்தால் நீங்கள் எதையெல்லாம் வாங்கணும், குடும்பத்துக்கு வாங்கணும்னு நினச்சிங்க, அதை எல்லாமே வாங்கலாங்க. ஸோ பணம் அப்படிங்கிறது இருக்குது, அதே சமயத்தில் விரயமும் இருக்குது. எட்டில் இருக்கா, அப்போ பன்னிரெண்டாம் அதிபதியாக பணமும் வரும், விரயமும் ஆகும். அப்போ சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பனிரெண்டாம் அதிபதியாக இருந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது, அதாவது கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜபோகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அமைப்புக்கு ஏற்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா வேலையில் இருக்கவங்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும், விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை கட்டாயமாக கிடைச்சிருங்க. அப்போ என்ன, பணம் கிடைக்கும். பணம் உங்களுக்கு கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னா உங்கள் வேலையை அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறதாங்க அமைப்பு. ஸோ அடுத்து எட்டில் போய் ரெண்டு சுப கிரகங்கள் மறைஞ்சிருக்கிறதுனால உங்களை ஊரை விட்டு நகர்த்துறாங்க. ஊரை விட்டு வெளியே நகர்த்தோம் அப்படின்னா வேலைக்காக தொழிலுக்காக ஊரை விட்டு சொந்த வீட்டு ஒரு நகர்தல் அப்படிங்கிறது அமையுங்க. ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது.
அல்லது ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சியில் இருந்தீங்க அப்படின்னா விருச்சிகத்துக்கு அதில் சக்ஸஸ் கிடைக்குங்க. திடீர்னு வேலை கிடச்சிடும், திடீர்னு வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எதிரிகள் விலகிடுவாங்க. ஒன்று அவங்க உங்களை விட்டு விலகுவாங்க, அல்லது நீங்கள் அவங்கள விட்டு விலகுவீங்க. ஸோ இதில் ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே சமயத்தில் ஹெல்த் விஷயத்துலையும் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா எட்டில் போய் உட்காந்துருக்காரு குரு, ரெண்டும் இணைஞ்சாலே இந்த சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஹெல்த்தை பார்க்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்குங்க. ஒரு சில பெண்களுக்கு தைராய்டு சம்மந்தப்பட்ட, கொழுப்பு சம்மந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரி வயிற்று ஜீரணம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு தொந்தரவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குங்க. சுக்கிரன் போய் எட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால காதலில் இருக்கவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். காதலில் கருத்து வேறுபாடு பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மனசில் நல்லா வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்காரு அப்படின்னா சுக்கிரன் இதே மாதிரி ஆறு எட்டோட ஆறாம் இடத்துல அல்லது எட்டாம் இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். அதே சுக்கிரனோட குருவோட இருக்கா, கனெக்டிவிட்டி இருக்கான்னு பாருங்கள். குரு சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில் தொடர்போ பார்வையோ எப்படி இருந்துச்சுன்னா சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா எட்டில் இருக்காரு. எட்டில் ஒரு வழி இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு, ஜாக்பாட் கொடுக்கறதுக்கும், எதிர்பாராத சில மாற்றங்களை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதை இது பண்ணிக்கோங்க. நிலுவையில் இருக்கிற பணம் இல்லாமல் கைக்கு வருங்க. தன்னைத்தானே உயர்த்தி கொள்றதோடு மட்டுமல்லாமல் பிறரும் உயர பாடுபடுவீங்க. மனதைரியம் கூடும். எல்லா வகையிலையுமே சுகம் உண்டாகும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்குங்க. அடுத்த அனுச நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அதிகரிக்கும். வயிறு கோளாறு உண்டாகலாம். தூக்கம் குறையுங்க. எதிர்பாலித்தான பாலினர்களோட நட்பு கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான பணிகள் சாதகமாக நடக்கும். முக்கிய நபர்களோட உதவியும் கிடைக்குங்க. கேட்டை நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த மொத்த போக்கும் மாறுங்க. வியார வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சுமாரான பலன்கள் தரும். உத்தியோகத்தில் இருக்கவங்க திட்டமிட்டபடி பணிகளை செஞ்சு முடிக்காம தாமதம் ஏற்படலாம். சக ஊ